என் செல்ல குழந்தையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இன்று இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டுவிடும். நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவரை நீ கண்டுவிட்டாலே போதும், உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி நாளைய விடியலில் யாரை சந்திக்க வேண்டும், யாரை சந்தித்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் உனக்கு சொல்லிவிடத்தான் உன் தாயானவள் இந்த இரவில் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு இரவிலும் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம் அல்லவா? நான் உன் முன்னால் வருகிறேன் என்று சொன்னதுமே என் குழந்தை அதை எண்ணி நீ பெருமைப்படுகிறாய் அல்லவா? அது போதும். நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நான் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுப்பேன். நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவரை நாளை உனக்கு காண நேர்ந்தால் நிச்சயமாக நீயே உறுதி செய்து கொள். யாரிடத்திலும் எதையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கப் போகிறது என்று, இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்க போகிறது என்று. எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் அவமானப்பட்டாயோ அந்த இடத்தில் நீ தலை நிமிர்ந்து வாழப் போகின்றாய். உனக்கு நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் நல்லபடியாக உனக்கு உணர்த்தி கொடுக்க போகின்றேன். எந்த தருணம் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து விட்டது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வராகியை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ நிறைவாக கொண்டு வந்து விட்டாய். உன்னுடைய அன்பாலும் உன்னுடைய நம்பிக்கையாலும். இதன் பிறகு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. எதை நினைத்தும் என் குழந்தை இனி நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நல்லபடியாகவும் உனக்கானதாகவும் மாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டால் அது போதும். உன் அம்மா நான் பெருமகிழ்ச்சி அடைந்து விடுவேன். நான் என்னுடைய சந்தோஷத்திற்காகவும் என்னுடைய சுயநலத்திற்காகவும் தான் உன்னை தேடி வருகிறேன். இது உண்மையும் கூட. நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைந்து விட வேண்டும் என்பதற்காகவும் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அம்மா உன்னை எப்பொழுதுமே நிறைவோடு தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை தரும் பொழுது அதை என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது இதுதான் நம் வாழ்க்கை என்று நீ முழுமையாக உணர வேண்டும். அப்படி உணரும் தருவாயில் நீ நினைத்ததை விட பல சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேல் எந்த நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. அது போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. வேறு எந்த சூழ்நிலைகளை கண்டும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய நிலையும் இல்லை. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்திட்டால் இனி எந்த நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். பல துன்பங்களை கடந்த என் குழந்தை இனி இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை அடையப் போகின்றாய். வாரத்தின் தொடக்க நாளல்லவா நாளைய விடியல். நாளைய விடியலில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு தானே நீ தொடரப் போகின்றாய். நமக்கு எந்த இன்னல்களும் எந்த துன்பங்களும் இல்லாமல் பெருமகிழ்ச்சியை நமக்கு கொடுத்து விட்டால் போதும் என்று என் பிள்ளை நீ எண்ணுகின்றாய். ஏதோ ஒன்று நாம் ஆசைப்பட்டதை இன்று நடத்தி விட்டோமானால் போதும், இந்த நாள் நமக்கு முழுமையடைந்து விடும் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? உனக்கே இத்தனை யோசனை இருக்கும் பொழுது நீ வணங்குகின்ற தெய்வங்களுக்கு எத்தனை யோசனை இருக்கும்? நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு எத்தனை விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதுபோலத்தான் இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல நன்மைகளையும் உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்காக நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் தெய்வம் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு எத்தனையோ அதிசயத்தை நடத்தி கொடுத்திருப்பது போலத்தான் நாளைய விடியலிலும் தெய்வம் உன் முன்னால் நின்று உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்க போகின்றது. இந்த வாழ்க்கையில் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. நல்ல நேரத்தை நான் உனக்கு தருகின்ற நேரம் எதையுமே என் குழந்தை நினைத்து எதையுமே என் குழந்தை எண்ணி நீ வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டதும் கிடையாது. சரியான தருணம் வரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்கள் எல்லாம் அப்படியே நடக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இந்த நாளிலும் உனக்கான நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. நீ எண்ணி எண்ணி பார்த்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையை, கனவிலும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு சந்தோஷத்தை நீ தெளிவாக உணரப் போகின்றாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். நாளைய விடியல் விடியும் பொழுது தெய்வங்களின் அருளாசிகளோடுதான் உனக்கு விடியப் போகின்றது. அதனை அம்மா இப்பொழுதே உன் முன்னால் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றேன். சங்கடகர சதுர்த்தி திதி, அதன் பிறகு வந்த பஞ்சமி திதி, அதன் பிறகு வந்த சஷ்டி திதி, இப்பொழுது வந்த அஷ்டமி திதி என்று அத்தனை நாட்களிலும் நீ தெய்வங்களை மனதார வணங்கி உனக்கான அருளாசிகளை பெற்றிருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, கஷ்டங்கள் தொடர்ந்து வந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பல நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கென கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ எப்பொழுதுமே சந்தோஷப்பட்டு கொண்டே இரு. நான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை நீ புன்னகையோடு ஏற்றுக்கொள்ள பழகு. அப்படி நீ ஏற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இனி தொடர்ந்து வந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். உன்னை இதைவிட சந்தோஷமான நிலைக்கு அழைத்துச் செல்லும். வாழ்க்கையில் யாருக்கு இல்லை பிரச்சனை, யாருக்கு இல்லை கவலை? அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுக்கின்றவனுக்கு கூட தனக்கென்ற ஒரு கவலை இருக்கத்தான் செய்கின்றது. அதனால் இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து நாளைய விடியலில் நீ யாரை காணப் போகின்றாய், யாரிடத்திலிருந்து உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை இப்பொழுதே தெரிந்து கொள். என் குழந்தையே, நீ சட்டென்று வெளியில் செல்லும் பொழுது ஒரு விஷயத்தை பார்த்தவுடன் உனக்கு எந்த தெய்வத்தை நினைவுபடுத்தும் விதமாக ஒரு செயல் நடக்கின்றதோ அவர்கள்தான் நாளை உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய போகிறார்கள் என்று அர்த்தம். உதாரணத்திற்கு உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றால், நாளைய விடியலில் நீ வெளியில் செல்லும் பொழுது முதலாவது நீ பார்க்கின்றது ருத்ராட்சம் அணிந்த ஒரு மனிதரையாக இருக்கும் பட்சத்தில் சிவபெருமானின் அருளோடு நாளை உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதே நேரத்தில் மயிலையோ சேவலையோ கந்தனின் வேலையோ எங்கேயாவது நீ கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளோடு உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதுபோல அம்மனுக்கு மாலை அணிந்து ஏதேனும் பெண்களை நீ கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக அம்மனின் அருளோடு உன் வாழ்க்கையில் உனக்கு இந்த நாளில் நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். இப்படியாக எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஒரு தெய்வத்தை நினைவுபடுத்தும் விதமாக விடியலில் உன் முன்னால் நடக்கின்றதோ, இப்பொழுது நீ எதேர்ச்சையாக ஒரு யானையை கண்டுவிட்டாய் என்றால் அந்த நொடி உன் மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள், விநாயக பெருமான் உன்னை தேடி வந்து விட்டார் என்று. இப்படியாக ஒவ்வொருவரையும் உனக்கு நினைவுபடுத்துகின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து விட்டால் அது போதுமே. என் பிள்ளையே, தொடங்கிய பொழுது, அதாவது இந்த வாரத்தின் தொடக்க நாள் உனக்கு வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து நிச்சயமாக அந்த நாளில் பேரதிசயங்களை நீ உணர்ந்திடுவாய்.
நீ நினைக்கலாம், அம்மா இதுவெல்லாம் நடக்குமா என்று. எத்தனையோ குழந்தைகள் இது போன்ற விஷயங்கள் தன் வாழ்க்கையில் நடந்து பல நல்ல பலன்களை பெற்றிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி உனக்கு இது நடக்கவில்லையே என்று வருத்தப்படக்கூடாது. நீ நடக்கும் பொழுது அதை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளவும் சந்தோஷப்பட்டு கொள்ளவுமாக நீ இருந்து விட்டால் அது போதும். எல்லா நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்துவது போல எல்லா சந்தோஷங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தும் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாம் எதற்கும் இந்த வாழ்க்கையில் பெரிதாக கவலைப்பட்டதில்லை. எந்த விஷயத்தையும் பெற வேண்டும் என்று நாம் பெரிதாக யோசித்ததும் இல்லை. நமக்கான வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதி மட்டும் கிடைத்தால் போதும் என்றுதான் என் குழந்தை நீ நினைக்கின்றாய். ஆனால் அது கூட நமக்கு கிடைக்கவில்லை எனும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் எண்ணி எண்ணி வேதனைப்படுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு என் பிள்ளையினுடைய மனநிலை மாறிவிடுகின்றது. என் தங்கமே, இதையெல்லாம் உணரப்போக வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவுபடுத்த கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த நாளில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால், நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்றவர்களை நீ கண்டு விட்டாயானால், இனி யாருடைய உதவியும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவையில்லை. யாரும் முன்னால் நின்று உனக்கு எதையும் நடத்த வேண்டும் என்று நீ எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. தெய்வமே துணையாக வந்துவிட்ட பிறகு இனி நமக்கு இந்த வாழ்க்கையில் நாம் யாரை தேட வேண்டி இருக்கின்றது, யாரை தேடி நாம் எந்த நன்மையை பெறப்போகின்றோம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு நான் இருப்பதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் அத்தனையும் பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் இருப்பது இனி எல்லா நிலையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நல்ல நேரம் உனக்கு வந்ததும் இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனால் இனி என்ன நடந்தாலும் அதை நீ உனக்கானதாக ஏற்றுக்கொண்டு தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நாளைய விடியலை தொடங்குவதற்கு நீ தயாராகிவிடு. யாரும் இங்கே உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு நல்லதையும் செய்ய போவது கிடையாது. தெய்வத்தை தவிர யாரும் உனக்கு நல்லது நினைப்பதும் கிடையாது. இந்த ஒரு உண்மை உனக்கு புரிந்துவிட்டாலே நீ எதையும் சாதிக்க துணிந்து இறங்கி விடுவாய். இந்த மனிதர்கள் அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்றால் ஓடோடி வருவார்கள். அதே நேரத்தில் அடுத்தவர்களுக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்றால் பின்னோக்கி ஓடி விடுவார்கள் என்பதுதான் உண்மை.
இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என்னாலும் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். சந்தோஷம் என்றுமே உனக்கே உனக்கு நிரந்தரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான அத்தனை விருப்பங்களையும் நீ சரியாக நிறைவேற்றி கொண்டால் அதுவே போதும். வேறு எதை எண்ணியும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். வேறு எந்த நிலையை கடந்தும் நீ இந்த வாழ்க்கையில் சோதனைகளை அனுபவிக்க வேண்டாம். நல்லது நடக்கும் என்று நீ உணர்த்தி விட்டால் போதும். இனி வருகின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதையும் நீ உணர்ந்திட்டு உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் என்றும் என்றென்றும் நீ என்னிடமிருந்தே பெற்றுக்கொள்வாய். அம்மா உன்னை அரவணைக்க வந்திருக்கிறாள். அம்மா உன்னை யாரோ என்று எல்லாம் எப்பொழுதும் விட்டு விடுவது கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்தில்தான் என்னுடைய சந்தோஷமும் அடங்கி இருக்கின்றது. ஒரு சில இழப்புகள் தவிர்க்க முடியாமல் இந்த வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த இழப்புகளை எல்லாம் தாண்டித்தான் நாமும் கடந்து செல்ல வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ அதை தாண்டி சென்று விட்டாயானால் அதன் பிறகு உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவதை நீ தெளிவாக புரிந்து கொண்டு நான் இருந்து கொடுப்பதை நீ என்னவென்று நிறைவாக ஏற்றுக்கொண்டு உனக்கான நன்மைகளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் அதுவே போதும். எல்லா நிலையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எப்பொழுதும் போல நாளைய விடியலை தெய்வத்தின் அருளாசிகளோடு தொடங்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய இரவை நல்லபடியாக கடந்து வா. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.